அதீதமான சிந்தனை, அதீதமான கவலை, ஓவர் வாரியிங், ஓவர் திங்கிங் இன்று நமக்கு ஒரு பெரும் பிரச்சனை. நாளைக்கு மீட்டிங் சரியா போகுமா, வேலை போயிருமா, இஎம்ஐ எப்படி கட்டுறது, தேர்வில் ஃபெயில் ஆகிருவேனா, பிள்ளைகள் சரியாக படிக்கவில்லை என்றால் என்ன செய்வது, உடம்புக்கு ஏதாவது ஆயிருமா, நாளைக்கு என்ன நடக்குமோ என்று ஒரு கற்பனை ரயில் அதிவேகமாக ஓடுவது போல அதீத சிந்தனையில் நாம் அடிக்கடி மூழ்கி விடுகிறோம். நண்பர்களே, நம்மில் பலருக்கும் இந்த அனுபவம் இருக்கும். சிறியதொரு பிரச்சனை ஆரம்பிக்கும், ஆனா நம்முடைய மனது அதை ஊதி பெரிதாக்கி ஒரு கற்பனை ரயில் மாதிரி நடக்கவே நடக்காத பயங்கரமான இடங்களுக்கெல்லாம் நம்மை கூட்டி செல்லும். தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி ஒரு உணர்வு அது. இந்த மாதிரி தேவைக்கு அதிகமான கட்டுப்படுத்த முடியாத கவலைகள் நிம்மதியை, தூக்கத்தை, சந்தோஷத்தை மொத்தமாக திருடுதா? நண்பர்களே, இது உங்களுடைய குணம் இல்லை, இது உங்களுடைய மூளை உங்களுக்கு வச்ச ஒரு சின்ன பொறி. அந்த பொறியிலிருந்து எப்படி வெளியே வருவது, உங்களுடைய மன அமைதியோட ரிமோட் கண்ட்ரோலை எப்படி உங்களுடைய கைக்குள்ள கொண்டு வர்றதுன்னு தான் இன்னைக்கு நாங்க இந்த பதிவுல பார்க்க போறோம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியலையும் சில சூப்பரான டெக்னிக்குகளையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த அதீத கவலை என்கிற வியாதி எங்கிருந்து வருகிறது? முதலில் இந்த பயம் ஏன் வருகிறது என்று புரிந்து கொள்ளலாம். இது உங்களுடைய தவறு அல்ல, இது நம்முடைய மனித மூளையோட அமைப்பு. நம்முடைய மூளைக்குள்ள அமிக்டாலான்னு ஒரு சின்ன பகுதி இருக்கிறது. இதை ஒரு புகை கண்டுபிடிப்பான், அதாவது ஸ்மோக் டிடெக்டர் மாதிரி கற்பனை செய்து கொள்ளலாம். அதோட வேலை ஆபத்தை மோப்பம் பிடித்து நம்மை எச்சரிக்கையாக இருக்க செய்வது. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் நம்மில் பலருக்கு இந்த ஸ்மோக் டிடெக்டர் ஒரு ஓவர் சென்சிட்டிவ் ஃபயர் அலாம் மாதிரி வேலை செய்வதுதான். ஒரு சின்ன தோசை கருகி போய் வரக்கூடிய புகைக்கும் வீடு பற்றி எரியும் போது வரக்கூடிய புகைக்கும் வித்தியாசம் தெரியாமல் இரண்டுக்குமே ஒரே மாதிரி சைரன் அடித்து நம்மை பதற வைப்பது. சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட ஒரு பெரிய ஆபத்து மாதிரி காட்டி நம்மை நிம்மதியாக இருக்க விடாமல் செய்வது. இரண்டாவது காரணம் கட்டுப்பாட்டு மாயை, இலூஷன் ஆஃப் கண்ட்ரோல். நமது மூளை ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்படும் போது அது அந்த பிரச்சனையை தீர்க்க ஏதோ வேலை செய்துன்னு தப்பா நினைக்குது. நான் கவலைப்பட்டா ஒரு வேளை அந்த கெட்டது நடக்காம தடுத்துடலாம்னு ஒரு மூட நம்பிக்கை. ஆனால் உண்மையிலேயே கவலைப்படுகிறது ஒரு ராக்கிங் சேர்ல உட்கார்ந்து வேகமாக ஆடுவது மாதிரி இது. நீங்க ஆடிக்கிட்டே இருப்பீங்க, ஆனா ஒரு இன்ச் கூட முன்னாடி போக மாட்டீங்க. சரி, நம்முடைய மூளை நம்மை பாதுகாக்கத்தான் இப்படி செய்கிறது. ஆனால் ஒருவேளை இந்த பாதுகாவலனே ஒரு டைம் மெஷினாக மாறி நம்மை திரும்ப திரும்ப நடக்கவே நடக்காத ஒரு மோசமான எதிர்காலத்துக்கு மட்டும் கூட்டிட்டு போனா எப்படி இருக்கும்? அந்த டைம் மிஷினை எப்படி நிறுத்துறதுன்னு நாம் அறிந்து கொண்டால் அதீத கவலைகளிலிருந்து மீளலாம். அதற்காக 3 அற்புதமான டூல்ஸை, வழிகளை இந்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். கருவி 1, கவலைப்படும் நேரம். ஒரு விசித்திரமான ஆனா சூப்பரான டெக்னிக் நண்பர்களே இது. இது உளவியல் சிகிச்சையான CBT வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நுட்பம் என்றும் சொல்லலாம். கேட்க விசித்திரமாக இருக்கும், ஆனா முயற்சி செய்து பாருங்க. எப்படி செய்யலாம்? தினமும் மாலை பொழுதில் ஒரு 6 மணியிலிருந்து 6:15 வரைக்கும், அதாவது ஒரு 15 நிமிஷத்தை கவலைப்படும் நேரம்னு ஒதுக்கி வைத்து விடுங்கள். இது எப்படி வேலை செய்யும்? மற்ற நேரத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை வந்தால் உடனே அந்த கவலையில் மூழ்காமல் அதை ஒரு நோட்புக்ல எழுதி வச்சுட்டு உங்களுடைய மனதுக்குள்ள சொல்லிக் கொள்ளுங்கள், கவலையே உன்னை மாலை 6 மணிக்கு டீல் பண்றேன், இப்போ எனக்கு வேற வேலை இருக்கு. இதனால என்ன நடக்கும்? நீங்க அந்த 15 நிமிஷம் உட்கார்ந்து கவலைப்பட முயற்சி செய்யும் போது ஆச்சரியமா உங்களுக்கு கவலைப்படவே தோணாது. அப்படியே வந்தாலும் அந்த 15 நிமிஷத்துக்கு அப்புறம் சரி டைம் முடிஞ்சது, நாளைக்கு பார்க்கலாம்னு நீங்களே அதை நிறுத்தி விடுவீர்கள். இது உங்களுடைய மூளைக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த கவலைகளோட எஜமானன் நான் தான், அந்த கவலைகள் அல்ல என்கிற ஒரு உறுதியான முடிவுக்கு நீங்க வந்துருவீங்க. இரண்டாவது கருவி, ஸ்டோயிக் தத்துவம். உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதை கட்டுப்படுத்துங்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எபிக்டேட்டஸ் போன்ற ஸ்டோயிக் தத்துவ ஞானிகள் சொன்ன ஒரு எளிமையான ஆனால் ஆழமான கருத்து இது. நம்முடைய வாழ்க்கையில் இரண்டே விஷயம்தான் இருக்கு. நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்கள். நம்முடைய மன அமைதி இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்வதில் தான் இருக்கிறது நண்பர்களே. ஒரு எளிமையான உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்க டிராபிக்ல மாட்டிக்கிட்டீங்க. டிராபிக்கை உங்களால கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது. அது உங்களுடைய கட்டுப்பாட்டுல இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் கோபப்படுவதா இல்லை ஒரு நல்ல பாட்டை கேட்பதா, அது உங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கிறது. என்ன செய்யணும்? அடுத்த முறை நீங்கள் கவலைப்படும் போது அந்த பிரச்சனையை இரண்டாக பிரித்துக் கொள்ளுங்கள். இதுல என்னோட கண்ட்ரோல்ல, கட்டுப்பாட்டுல என்ன இருக்கு, என்னோட கட்டுப்பாட்டுல என்ன இல்லை. கண்ட்ரோல்ல இல்லாததை பத்தி கவலைப்படுவதை விட்டுவிட்டு உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சின்ன ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பியுங்கள். இது உங்களுக்கு சக்தியையும் தெளிவையும் கொடுக்கும். மூன்றாவது கருவி, மூன்றாவது வழி, பிரபலமான எழுத்தாளர் டிம் ஃபெரிஸினுடைய அற்புதமான ஒரு நுட்பம். ஸ்டோயிக் தத்துவத்தை ஒரு நடைமுறை பயிற்சியாகவே மாற்றி இருக்கிறார். இதற்கு பெயர் பயத்தை நிர்ணயித்தல். என்ன செய்யணும்? ஒரு பேப்பரை எடுத்து 3 நிரல்களை போடுங்கள். முதலாவது நிரலில் நீங்க பயப்படக்கூடிய விஷயம் நடந்தால் நடக்கக்கூடிய மிக மோசமான விளைவுகள் என்னவென்று எழுதுங்கள். இரண்டாவது நிரலில் அந்த மோசமான விளைவுகளை தடுக்க இப்போது நீங்கள் என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் செய்யலாம் என்று பதிவு செய்யுங்கள். மூன்றாவது நிரலில் ஒருவேளை அந்த மோசமான விளைவுகள் நடந்து விட்டாலும் அந்த சேதத்தை சரி செய்ய நீங்கள் என்னென்ன செய்யலாம் என்று எழுதுங்கள். இதனால் என்ன நடக்கும்? நீங்கள் உங்கள் பயத்தை பேப்பரில் எழுதும் போது உங்களுடைய மனசுல ஒரு பெரிய பூதம் மாதிரி இருந்த அந்த பயம் ஒரு சின்ன பூச்சி மாதிரி ஆகிவிடும். தெரியாத ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்படுறதை விட தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சமாளிக்கிறது ரொம்ப சுலபம் நண்பர்களே. சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய மனசு ஒரு அழகான தோட்டம் மாதிரி. அந்த தோட்டத்துல நீங்க அழகான பூச்செடிகளை நட்டு வளர்க்க போறீங்களா, இல்ல கண்டபடி முளைக்கக்கூடிய களை செடிகளை வளரவிட போறீங்களா? மறந்துடாதீங்க, அந்த தோட்டக்காரர் நீங்க தான். நம்ம கவலைகளுக்கெல்லாம் மூல காரணம் என்ன தெரியுமா? நாம நிகழ்காலத்துல வாழாததுதான். நம்மட மனசு ஒன்று முடிந்து போன நேற்றையில் புலம்பிக் கொண்டே இருக்கும், இல்லை என்றால் இன்னும் வராத நாளையை நினைத்து பயந்து கொண்டே இருக்கும். புகழ்பெற்ற ஆன்மீக குரு eckhart tolle அவரோட the power of now புத்தகத்துல சொல்ற மாதிரி, கடந்த காலம் என்பது வெறும் நினைவு, எதிர்காலம் என்பது வெறும் கற்பனை, நிகழ்காலம் மட்டுமே உண்மை என்று சொல்லுகிறார். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய மூளை ஒரு ஓவர் சென்சிட்டிவ் எல்லாம்னு புரிந்து கொள்ளுங்கள். கவலைப்பட ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நிகழ்காலத்தில் வாழுங்கள். நடந்ததெல்லாம் நன்மைக்கே என்று ஒரு மனப்பான்மையோடு இருந்தால் பாதி கவலை பறந்து போய்விடும் நண்பர்களே. இந்த உலகத்துல உங்களுடைய மன அமைதிதான் உங்கள் மிகப்பெரிய சொத்து. அதை இழந்தால் எல்லாவற்றையும் இழந்து விடுவோம். உன்னதமான அந்த மன அமைதியை நாளை பற்றிய கவலைகளுக்கு வாடகைக்கு விட்டு விடாதீர்கள். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, கவலைப்படுவதால் மாறப்போவது எதுவுமே இல்லை. ஆனால் முயற்சி செய்தால் மாறக்கூடியது ஏராளம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.